இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே சபையார் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் ஸ்தோத்திரமும். சங்கீதம் இருபத்தி ஒன்றுக்கு அங்கே தலைப்பில் நம்ம ஒரு தலைப்பில் இந்த சங்கீதத்தை தியானிக்கலாம். விசுவாசித்தால் கர்த்தரின் சத்தத்தை கேட்கலாம், கர்த்தரின் சத்தத்தை காணலாம், கர்த்தரின் சத்தத்தை உணரலாம். இப்படி ஒரு தலைப்பு இந்த கர்த்தருடைய வாய்ஸ்க்கு. We can hear, we can see, we can feel the voice of God அப்படின்னு ஒரு தலைப்பு இந்த சங்கீதத்துக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னாக்க, தாவீது ராஜா இப்படி பார்த்ததெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. இந்த சங்கீதத்தோட பின்னணி என்னவாக இருக்கும் அப்படின்னா, கானானிய மதத்தினர் அவங்க இந்த பெருங்காற்று புயலுக்காக வேண்டி ஒரு தெய்வத்தை, பாலால் அப்படிங்கிற ஒரு தெய்வத்தை அவங்க வழிபட்டு கொண்டு இருந்தாங்க. ஒரு கடும் மழை பெய்ததுனாக்க அவங்க உடனே அந்த தெய்வத்தை போய் கும்பிடுவாங்க. இதை வந்து தாவீது ராஜா தெரிஞ்சு வச்சுருந்தார் போல இருக்குது. என்னடா எப்போ மழை ரொம்ப பெஞ்சாலும் இவனுங்க போய் உடனே அந்த பாலால் தெய்வத்தை கும்பிடுறானுங்களே, இதையெல்லாம் உருவாக்குனது யார்? நம்ம யாவே தானே. அதனால் யாவே ஒருவரை தவிர வேறு தெய்வம் அல்ல. என்ன வல்லமை உலகத்தில் இருந்தாலும் எல்லா வல்லமைகளையும் உண்டாக்கினவர் யாவே ஒருவரே. அந்த ஒரு தெய்வத்தை தான் நீங்கள் வணங்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால கூட எழுதியிருக்கலாம் அப்படிங்கிறது வேத பண்டிதர்களோட கருத்து. ஏன்னா இதில் அப்படி தான் இருக்குது. ஒரு பெரிய நல்ல கவிதை, இயற்கையை வர்ணித்து அவர் எழுதியிருக்கிற ஒரு கவிதை, அதை கர்த்தரோட சத்தத்துக்கு ஒப்பிட்டு எழுதுகிறார். பெரிய மின்னல் அடிச்சிச்சா, பெரிய இடி இடிச்சிச்சா, மழை புரண்டு ஓடிச்சாமா. அங்கேருந்து சியோன் மலையிலேருந்து லேபனான்லேருந்து வர தண்ணி அவங்க பெருமையாக நினச்ச கேதுரு மரத்தை முறிச்சு போட்டுட்டு ஓடி வந்ததாம்மா. அது பெண்மான்களை ஈன செய்ததாம்மா. கர்ப்ப வேதனையை சுலபத்தில் நீக்குனுச்சாமா. எப்படி எழுதியிருக்காருக்கு பாருங்க. காண்டா மிருகத்துக்கு ஒத்ததான ஒரு பெரிய ஒரு இதை வல்லமையாக இருந்தது அப்படின்னு அந்த கர்த்தருடைய வல்லமையை தாவீது ராஜா அப்படி வர்ணித்து எழுதியிருக்கிற ஒரு வர்ணனை கவிதை பாடலாக இந்த பாடலை நாம் பார்க்கலாம். இதனுடைய சிறப்பு என்னன்னா, இறைவனின் படைப்புகளான இயற்கையின் மீது அவருக்கு இருக்கும் வல்லமையை படம் பிடித்து காட்டுகிறதோடு மட்டுமல்லாமல் உலகத்தில் எந்த வல்லமையும் கர்த்தருக்கு நிகரானது அல்ல அப்படிங்கிறத இங்கே தாவீது ராஜா சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு சொல்கிறாங்க, எங்களுக்கு இரநூறு அடிக்கு கீழே பங்கருக்குள்ளார அணுகுண்டு வச்சிருக்கிறேன், நான் உங்கள் தேசத்தையே ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன், என்கிட்ட அவ்வளோ வல்லமையாக அந்த அணுகுண்டு வச்சிருக்கிறதுனால இவன் வல்லமையான நாடாமா, வல்ல அரசாமா. ஆண்டவர் சொல்கிறாரு, இதுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு தூசி, உன் வல்லமையெல்லாம் எனக்கு தூசி அப்படின்னு சொல்கிறது தான் இந்த கவிதை, இந்த சங்கீதம். நினச்சி அந்த பங்கர் இருக்கிற இடத்த ஒரு சின்ன ஒரு ஷேக் என்ன நடக்கும்? நீ எத்தனை யுரேனியம் உள்ளே வச்சுருந்தாலும் சரி, எத்தனை அணு வச்சுருந்தாலும் சரி, உள்ளுக்குள்ளே போயிடும். இப்போ எடுக்க முடியுமா நீ போய்? ஆண்டவருடைய வல்லமைக்கு நிகரான வல்லமை என்ன இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து தாவீது ராஜா எழுதியிருக்கார். அதனால தான் இந்த சங்கீதத்தை நம்ம ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கலாம், யாரும் பேசும்போது கேட்கலாம், வேதத்தை படிக்கும் போது நமக்குள்ளார கேட்கலாம், மற்றவர்கள் சொல்கிற சாட்சிகள் மூலியமா நம்ம அதை கேட்கலாம், உணரலாம், அதை பார்க்கலாம். ஆண்டவருடைய சத்தங்களை, அவருடைய வல்லமைகளை நாம் பார்க்க முடியும், கேட்க முடியும், உணர முடியும் அப்படிங்கிறது மெயினான மு கருத்து, இந்த சங்கீதத்தோட கருத்து. ஒரு வசன பிரிவுகளாக இந்த சங்கீதத்தை நம்ம பிரித்தோம் அப்படின்னாக்க, முதல்ல ஒன்று ரெண்டு வசனங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, வானமும் பூமியும் கர்த்தரையே மகிமைப்படுத்துங்கள். வானமும் பூமியும், அதில் இருக்கிற எல்லாம், மேலே இருக்கிற ஃபஸ்ட்டு வசனம் பலவான்களின் புத்திரரே அப்படிங்கிறது உங்களுக்கு வான தூதர்களே அப்படின்னு ஒரு மொழிபெயர்ப்பில் இருக்குது. அதனால் இந்த பலவான்களின் புத்திரர் அப்படிங்கிறது வானத்தில் இருக்கிற தூதர்களே, பூமியில் இருக்கிற குடிகளே, நீங்கள் எல்லாரும் ஆண்டவரையே மகிமைப்படுத்துங்கள் அப்படிங்கிறது அந்த ரெண்டு வசனம். நீங்கள் வேறு எந்த தெய்வத்தையும் நீங்கள் வந்து வணங்க வேண்டாம். நம்மை உண்டாக்கினவர் யாவே என்ற ஒரு தேவன் தான், அந்த தேவன் ஒருவரை மட்டுமே நீங்கள் மகிமைப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. மூன்று முதல் ஒன்பது வரை இருக்கிற ஏழு வசனங்கள் பார்த்தீங்கன்னா ஏழு விதமான பயங்கரங்களை சொல்லியிருக்கிறார். அந்த ஏழு விதமான பயங்கரங்களும் கர்த்தருடைய சத்தத்துக்கு அடங்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறார். ஏழு அப்படிங்கிறது ஒரு பூர்ண நம்பர். அந்த ஏழுன்னு சொல்லிட்டா உலகத்தில் இருக்கிற எல்லான்னு அர்த்தம். ஒரு ஏழு விஷயத்தை நீங்கள் ஒன்றில் சொல்லிட்டீங்கனாக்க பூரணம்னு அர்த்தம். அப்போ எல்லாம் அதுக்குள்ளே அடங்கிருச்சு அர்த்தம். எந்த வல்லமையாக இருந்தாலும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தது அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். அதுதான் அதில் லைனாக சொல்லியிருக்காரு. அதில் நம்ம சிறப்பாக அதில் என்ன பார்க்கலான்னா, மிளகும் மிகவும் வல்லமை உள்ளது, மிகவும் மேன்மை பொருந்தியது, மிகவும் நான் பெருமை கொள்ளக்கூடியது அப்படின்னு நீங்கள் எதையாவது நினச்சிங்கன்னா அதை கர்த்தருடைய சத்தம் முறித்து போடும் அப்படிங்கிறது அதில் இருக்கிற உண்மை. அவங்க மேன்மை பாராட்டினாங்க, நாங்கள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு கேதுரு மரங்களை கொண்டு வந்திருக்கோம். நம்ம ஊரில் தேக்கு மரம், ஈட்டி மரம் மாதிரி எங்கள் வீட்டில் ஈட்டி மரத்தில் நான் அதை செஞ்சுருக்கிறேன், டேபிள் செஞ்சுருக்கிறேன், நான் கதவு எதில் போட்டிருக்கேன் தெரியுமா, தேக்கில் பூணு போட்டு பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேதுரு வந்து ஒரு பெருமை, பெருமை பேசுகிற மரம். அப்படி அந்த கேதுரு மரங்களை அந்த கர்த்தருடைய சத்தம் முறிச்சு போடுமாமா.
அதனால் எதுவும் அவருக்கு முன்னாடி நீ பெருமை பேசுகிறதோ, எந்த மகிமையாக நீ சொல்லக்கூடியதோ எதுவும் பெருசு இல்லை அப்படிங்கிறத இந்த ஏழு வசனங்களும் நமக்கு காட்டுறதை பார்க்குறோம். லேபனான், சீரியான், இதுக்கு உள்ளான கே கேதுரு மரங்கள் இதெல்லாம் வந்து பெருமை பாராட்டியவை, இதெல்லாம் வந்து ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா சொல்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தது பத்தாவது வசனம், அவரே ராஜரீகம் செய்வார், அவரே ராஜா, நிலையான ராஜா அப்படிங்கிறத சொல்கிறார். பதினோராவது வசனம், மிகுந்த வல்லமையுள்ள கடவுளின் மிகுந்த இரக்கமும் சாந்தமும் உள்ளார். எந்த அளவுக்கு அவர் வந்து வல்லமை உள்ளவராக இருக்கிறாரோ, எந்த அளவுக்கு அவருக்கு வந்து கோபம் இருக்குதோ, அதே அளவுக்கு நீடிய சாந்தமும் பொறுமையும் உள்ள இரக்கம் நிறைந்த தேவன் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. அந்த உலகத்தையே அசைக்கும் சக்தி கொண்ட கர்த்தரின் சத்தம் இந்த உலகத்திற்கு மிகுந்த சமாதானத்தையும் கொடுக்கக்கூடிய சத்தமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த சங்கீதத்தை அவர் முடிக்கிறத பார்க்குறோம். இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார் இந்த சங்கீதத்தில்னு பார்த்தா, இருபத்தி ஒன்பதுல பதினோராவது வசனம் சொல்வது போல, மார்க்கு நாலுல முப்பத்தி ஒம்பது, ஒரு பேர் இரைச்சலுக்கு பிறகு அமைதி உண்டாவது போல கர்த்தருடைய வல்லமைக்கு பின்னாட மிகுந்த சமாதானம், மிகுந்த இரக்கம் உண்டாகும் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தஞ்சு வாசிப்போமா? மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தஞ்சு. கர்த்தருடைய வார்த்தைகள் ஒளிந்து போகாது.
வானமும் பூமியும் ஒழிந்து
ஆமா, earth will pass away but the voice of God, word of God will never pass அப்படின்னு அருமை. ஸோ அந்த வார்த்தையை மட்டும் படிக்கலாம், படிச்சுட்டு முடிச்சிடலாம்.
வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை.
ஆ ஆமாம், வானமும் பூமியும் எல்லாம் ஒளிஞ்சு போகும், அதில் இருக்கிற எல்லா வல்லமைகளும் ஒளிந்து போகலாம், அதில் இருக்கிறது எல்லாம் போகலாம். என்னுடைய வாய்ஸ், என்னுடைய சத்தம் ஒரு நாளும் ஒளிந்து போகாது அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த வேதத்தில் உள்ள வார்த்தைகளை, இதில் இருக்கிற சத்தத்தை நம்ம மதிப்போமா? அந்த வேத வார்த்தைகள் வல்லமை உள்ளது என்று நம்புவோமா? தாவீது ராஜா மிகுந்த உணர்வோடு இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறார். உலகத்தில் இருக்கிற எந்த வல்லமையும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நிகரானது அல்ல அப்படிங்கிறத அவர் உணர்ந்து சொல்லியிருக்கிறார். எனவே நாமும் ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்போம், கீழ்ப்படிவோம். ஆமேன்.